ஒன்னொரு தடவை பார்க்கலாமா?
அண்ணே
செக். இந்த படத்துல வர மாதிரி நீ ஒன் சைடாப்பா லைஃப்ல, ரியல் லைஃப்ல ஒன் சைடா டபுள் சைடு ஆம்லேட்டா என்ன நீ?
சார் சார் நம்மெல்லாம் ஆல் சைடு.
என்னது ஆல் சைடா?
ஆல் சைடா?
என்ன துண்டு பத்திரிக்கை மாதிரி?
இந்த நீங்க லாக்லாம் பண்றோம்ல அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
சரி அதெல்லாம் விடு, நீ சைடு வா. நீ எப்படிமா
சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் படம் நீங்க உங்க லைஃப்ல எப்படி நீங்க ஒன் சைடா டபுள் சைடா?
ஆமா,
நீங்க
இல்ல அது எந்த சைடுமே இல்லைங்க. அவராவது ஆல் சைடு, நான் எந்த சைடுமே இல்ல.
போய் தானே அப்ப சொல்லுது.
அண்ணே
பொய்யா? இல்லையே, உண்மைதான், எந்த சைடுமே இல்ல.
அண்ணே எப்பவுமே வந்து ஒன் சைடுக்கு ஒரு பெரிய மகிமை இருக்குண்ணே. புக்கில் ஆயிரம் சைடு இருந்தாலும் முதல்ல ஒன் சைடில் தானே ஆரம்பிக்க முடியும்.
ஒன் சைடு எத்தனை தடவை தோத்து போனாலும் அசிங்கப்பட மாட்டோம், கரெக்டா?
எக்ஸாக்ட்லி.
சரி டீச்சர் இப்போ நீங்க பாத்தீங்க இல்லையா, எப்படி இருந்தது உங்களுக்கு? பிடிச்சிருக்கா?
ஆக்சுவலி வந்து டீமில் நாங்கள் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அவங்க அங்கேருந்து ஆக்சுவலி கிட்டத்தட்ட வந்து சொல்கிறது நாங்கள் இது ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா,
கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் ஃபிலிம் முடிஞ்சிருச்சு. So we are waiting next shoot schedule எப்போன்னு வெயிட் பண்ணுறோம். இப்போயே பாதி படமே கண்ணில் பார்த்த மாதிரி இருக்கா. ஸோ எங்களுக்கு செகண்ட் ஹாஃப் ஒர்க் பண்ணவும் சூப்பராக இருக்கும்.
உனக்கு எப்படி? உனக்கும் அது மாதிரி தானமா? ஐஸ்கிரீம்ல மோதிரம் வச்சு கொடுத்தா ஓகேன்னு சொல்லிடுவியா?
ஆ சொல்லுவேனே. இப்போ வரைக்கும் ஒண்ணு ஒரு சைடு.
தம்பி கேன்டீன்ல ஐஸ்கிரீம் இருக்கா? ஓடுறாம்பா ஒரு பையன் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு.
<laughs>
சரி டீச்சர் ஒன்னொரு தடவை பார்த்துடலாமா? Okay, thank you so much, thank you so much. நன்றி பிரதர். பல காதலை நீங்க சேர்த்து வைக்கணும், ஓகேப்பா?
ஆ கண்டிப்பாண்ணே, பல காதல் இல்லை, எல்லா காதலுமே சேர்த்து வச்சிடலாண்ணே.
ஆ சரி, இந்த படத்துல நீ யூஎஸ் போறியா?
அண்ணே
நீ யூஎஸ் யூஎஸ் போறியா இல்லை அதர்வா மட்டும் தான் போற
இந்த படத்துல நான் வந்து யூஎஸ் போறேனே.
போறியா?
ஆமா, ஆக்சுவலி வந்து இந்த படத்துல ரொம்ப எக்ஸைட்டடா நாங்க அதுக்கு தான் காத்துட்டு இருக்கோம். ஹீரோ அங்க இருக்காருல்ல, அப்ப நானும் அங்கதான் இருப்பேன்ல. ஸோ கண்டிப்பா யூஎஸ் போற ஒரு போர்ஷன் இருக்கு.
ஆமா, என்னோட பாய் ஃப்ரெண்ட் அங்க இருக்காருன்னா நானும் அங்க தானே போவேன். நானும் யூஎஸ் போறேன்.
ஓ, அப்ப யாரும் படத்துல வேலை செய்யற பத்தி பேச மாட்டீங்க, யூஎஸ் போறது இப்ப உங்களுக்கு ஒரு இது.
அண்ணா ஒரு காதல் பிரச்சனைனா என்ன யூஎஸ்?
இல்ல ஆக்சுவலி
நம்ம பசங்க நிலாக்கே போவானுங்க இல்லடா.
ஏங்க அப்ப இந்த ஃபங்க்ஷனே யூஎஸ்ல வச்சிருந்துருக்கலாம்லங்க.
அங்க ஒருத்தன் கூட்டத்துல சொல்றான், நிலா நைட்டு வந்து காலைல போயிருமே, என்ன பண்றது?
சரிம்மா, ரொம்ப நன்றி, வந்ததுக்கு நன்றி, வந்ததுக்கு
அண்ணா ஓகே, அடுத்த வீடியோ
thank you.
நன்றி. Thank you, thank you. திருப்பி கூப்பிடும்.
திருப்பி கொடுங்க, நான் இப்போ இங்க வெயிட்.
அடுத்த நம்ம மேடைக்கு யாரை கூப்பிடலாம்?